ஒரு முறை சாய்பாபா தன் ஆத்ம சீடரான மகால சாபதியிடம் தான் தன் உடலை விட்டு அல்லாஹ் ஆகிய இறைவனிடம் செல்ல போவதாகவும், அதனால 3 நாட்கள் வரை தன் உடலை பாதுகாக்குமாறும், அப்படி தான் 3 நாட்களுக்கும் மேலாகியும் உயிர் தெழலனா தான் இறந்து விட்டதா கருதி தனது உடலை அடக்கம் செஞ்சு விடுமாறும் கூறி தியானத்துல ஆழ்ந்தாரு. சிறிது நேரத்திலேயே அவரின் உடல் அசைவுகள் நின்றுச்சு. அவரது மூச்சு காற்றும் இதய துடிப்பும் நின்றுவிட்டது. மனிதர்களின் விதிப்படி அவர் இறந்து விட்டார். இதை கேள்விப்பட்டு அவர் இருந்த மசூதிக்கு முன்பு ஏராளமான அவரது பக்தர்கள் கூடி பாபா உயிர்த்தெழ மௌனமாக பிரார்த்தனையில ஈடுபட்டாங்க. மூன்றாம் நாள் இந்த விஷயம் ஸ்ரீர்டி ஊரில் இருந்த மாவட்டத்தின் ஆட்சியருக்கும் அந்த ஊரோட காவல்துறையினருக்கும் எட்டுச்சு. உடனே அவங்க அனைவரும் பாபாவின் உடலிருந்த ஸ்ரீரடி மசூதிக்கு வந்தாங்க. ஒரு மருத்துவரை கொண்டு பாபாவோட உடலை சோதிச்சாங்க. அவரது உடலை சோதிச்ச அந்த மருத்துவரும் பாபா இறந்து விட்டதா அறிவிச்சாங்க. இதன் பிறகு அந்த ஆட்சியரும் காவல்துறையினரும் பாபா இறந்து விட்டதனால அவரது உடலை உடனடியாக அடக்கம் செய்ய வேண்டும் என்றும், அப்படி அவரின் பக்தர்கள் அவரது உடலை அடக்கம் செய்யா பட்சத்துல தாங்களே அவரோட உடலை அடக்கம் செய்ய போவதாகவும் கூறினாங்க. இது கேட்ட பாபாவின் சீடரான மஹல் சாபதியும் மற்ற பக்தர்களும் பாபா நிச்சயம் உயிர் தெழுவார் என கூறி அந்த அரசு அதிகாரிகள் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்க. இது நடந்து கொண்டிருக்கும் போதே பாபாவோட உடல்ல அசைவுகள் ஏற்பட்டுச்சு. சிறிது நேரத்துல தூக்கத்திலிருந்து எழுந்திருப்பது போல உயிர் பெற்று எழுந்தார் பாபா. இதை கண்ட அந்த அரசு அதிகாரிகள் ஆச்சரியத்துல ஆழ்ந்தனர். பாபாவின் பக்தர்களோ மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. சாய்பாபாவின் இந்த சிற்றாற்றலை கண்டு அதிசயித்த அந்த ஆட்சியர் அதை பற்றிய குறிப்பை அக்கால அரசு ஆவணத்துல பதிவிட்டுள்ளாரு. இந்த நிகழ்வுக்கு பிறகு பாபாவின் புகழ் இந்தியா முழுவதும் பரவுச்சு.